வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிக்கிறதும் ஆட்சியை பிடிக்கிறதும் அவ்வளவு எளிமையான விஷயம் இல்ல. எக்கச்சக்கமான கட்சி தோன்றியும் தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களால ஷைன் பண்ண முடியல. காரணம், களத்தை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் இருப்பது. இப்போ vijay கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மாநாடு நடத்துறாரு, இப்ப மாவட்ட பொறுப்பாளர்களை போட்டுட்டு இருக்கிறாங்க. கட்சிக்குள்ள குடுமைய பிடிச்சு உருண்டுட்டு இருக்க ஒரு கூட்டம், அதை சரி பண்ணவே முடியல விஜயால. இன்னொரு பெரிய பேசு பொருளானது என்னன்னா, vijay டம்மியா இருக்காரு. தமிழக வெற்றி கழகத்துல vijay டம்மியா வச்சுட்டு bussy anand தனக்கான ஒரு அரசியல் ஆட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தொண்டர்களே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பனையூரில் நடந்த கூட்டம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதுலயும் கூட்டத்துக்குள்ள போகும்போதே செல்போனை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. செல்போனை வாங்கி வச்சுக்கிட்டு முக்கிய நிர்வாகிகளோடு பேச ஆரம்பிக்கிறார். அதுலயும் குறிப்பா ஒரு நாலஞ்சு நிர்வாகிகளை மட்டும் கூப்பிட்டு தனியா பேசுறாரு bussy anand. தனியா bussy anand பேசி முடிச்சுட்டு பத்தரைக்கு போறாங்க, பதினொன்றரைக்கு வெளியே வர்றாங்க. வந்தவங்க ஒரு லிஸ்ட கொடுக்குறாங்க. ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து ஒரு மாநிலம் முழுக்க இருக்கிற தலைவர்களை, அங்க இருக்கிற பல்வேறு சகோதர அமைப்புகளை, மாவட்ட செயலாளர், ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், துணை பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாரையும் போடுறாங்க. இது ஒரு அஞ்சாறு பேர் உட்கார்ந்து ஒரு மணி நேரத்துல முடிவு பண்ணிட்டு வெளியே தூக்கிட்டு வந்து அந்த லிஸ்ட்டை படிச்சுட்டு, இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் உள்ள இருங்க, மத்தவங்க எல்லாம் வெளியே போங்க அப்படின்னு. அந்த வெளியே போய் நான் காத்திருங்க, நாலு மணிக்கு உங்களை வந்து நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு இந்த ஆட்கள் எல்லாம் உட்கார்ந்து பேசுறாங்க. இதுதான் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னா, bussy anand தன்னுடைய ஆட்களையே எல்லா பொறுப்புகளையும் போட்டு கட்சியை தன் வசத்துல வச்சுக்கணும்ன்றதுல தெளிவா இருக்காரு. நாம ஏற்கனவே பேசுனதுதாங்க. முதல் மாநாடு நடந்துச்சுல்ல, அந்த மேடையில இந்த தொண்டர்கள் அல்லது நிர்வாகிகள் அவங்க வந்து புஸ்ஸி ஆனந்த தூக்கி வச்சுட்டு ஆடுனாங்க. ஒரு ஆளு விஜய கண்டுக்கல. இதை நம்ம அன்னைக்கே பேசி இருக்கோம், உங்களுக்கு நினைவூட்டுறேன். அப்ப தலைவரா இருக்கக்கூடிய, இந்த கட்சியினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய, சிஎம் கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய vijay அவர்களை ஓரங்கட்டிட்டு bussy anand தூக்கி கொண்டாடுறாங்கன்னா இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒரு கேள்வியை நம்ம வச்சோம். ஏற்கனவே சொன்னோம், விஜயை பலியிடுவதற்காக அழைச்சிட்டு வந்திருக்காங்க, vijay தான் பலிகடா. இந்த bussy anand R S S அஜெண்டாவை நிறைவேற்றுறதுக்காக ஒரு வேலையை பார்த்து அதுக்கு இவருடைய அடையாளத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்கு உள்ளடி வேலை பாக்குறாருன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது இப்ப நடந்துட்டு இருக்கு. கட்சிக்குள்ள கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சுங்க. அந்த ஆடியோ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. ஜான் ஆரோக்கியசாமி அவர் தான் வந்து இவங்களுக்கு ஆலோசகர், தேர்தல் வியூகம் வகுக்கிறவர். அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு ஆடியோல பேசுறாரு, யாரோ ஒரு தலைவர் கூட நிர்வாகி கூட பேசுறாரு. அப்படி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இது என்னங்க vijay தான் சிஎம் பிம்பம் இல்லையா, சிஎம் கேண்டிடேட் vijayன்னு சொல்லியிருக்கோம். அப்ப அவரை சுத்தி தான் எல்லாமே நடக்கணும். ஆனா இங்க என்னடானா bussy anand சுத்தி தான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. bussy anand இப்ப யாருங்க? தமிழ்நாட்டுக்கு bussy anand என்ன பண்ணாரு? அவர் பிறந்த நாளைக்கு ரத்தம் கொடுக்குறாங்க, கடா வெட்டுறாங்க, பொங்க வைக்கிறாங்க. என்ன நடக்குது இந்த கட்சியில? vijayயை டம்மி பீஸா காட்டுறதுக்கான எல்லா வேலையும் bussy anand செய்யறாரு. அதானே உண்மை. எல்லா முடிவுகளையும் இவரே எடுத்தாருன்னா vijay யாரு? டம்மியா? அப்ப vijay இதை புரிஞ்சுக்கணும்ல. அது மட்டும் இல்லைங்க, முக்கிய பொறுப்பாளர்களை போடும்போது vijay அங்க இருக்கணும். அந்த கூட்டத்துல vijay பேசணும். vijay நல்லது கெட்டதா வந்து கலந்து ஆலோசிக்கணும். ஒரு பக்கமாவே அந்த முடிவுகளை எல்லாம் bussy anand எடுத்தார்னா நாளைக்கு vijayயை துரத்தி விட்டுட்டு கட்சியை கைப்பற்றுறதுக்கான எல்லா வேலையும் bussy anand செய்வார். இதுதான் நடக்க போகுது. ஆரோக்கியசாமி பேசியிருக்காருல, அது நூத்துக்கு நூறு உண்மைதானே. அவர் இன்னொன்னு கூட என்னன்னா கோமாளிகளா வச்சு கும்மி அடிச்சிட்டு இருக்காங்கன்றாரு. அது நூத்துக்கு நூறு சரியான வார்த்தை. கோமாளித்தனமா இருக்கு. ஒரு கட்சிக்கான அரசியல் அடிப்படையே இல்லாத ஒரு அமைப்பா vijayயுடைய வெற்றி கழகம் இருக்கு. கோமாளிகளா சேர்ந்து கும்மி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவர் சொல்றாரு ரெண்டு பர்சன்டேஜ் வாக்கு கூட வராதுங்க இப்படி போனா. vijayயுடைய பிம்பத்தை உடைச்சுக்கிட்டே இருக்கீங்க, டைலூட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நீர்த்து போக வச்சுட்டே இருக்கீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு வாக்கு வரும்? ரெண்டு பர்சன்டேஜ் வாக்கு கூட வாங்க முடியாது இப்படியே போனா அப்படின்னு அவர் தன் ஆதங்கத்தை கொட்டுறாரு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த அவர் தொட்டு காமிச்சாருங்க. அதுதான் vijay முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய இடம் நான் நினைக்கிறேன். vijay கிட்ட போனை போட்டு இது இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் சரி பண்ணுங்க, bussy anand இந்த வேலையெல்லாம் பாக்குறாரு, இது கொஞ்சம் சரி பண்ணுங்கன்னு சொன்னா ஒரு தலைவர் நம்ம கிட்ட ஒப்பிக்கிறத பூரா வெளியே சொல்லலாமா? முதல் அது நல்ல குவாலிட்டி இல்ல தெரியுமா? எதிரியே நம்ம கிட்ட பேசி இருந்தாலும் அதை வெளியே சொல்லக்கூடாது. அந்த கட்ஸ் இருக்கிறவன் தான் தலைவனா இருக்க முடியும். ஆமாங்க, அந்த கட்ஸ் இருக்கணுங்க. யார் சொன்னாலும் அது வெளியே போகாதுன்னு ஒரு நம்பிக்கை உருவாக்கணும். அவன் தான் தலைவனா இருக்க முடியும். நீங்க bussy anand குறித்து ஒரு ஆலோசகர் உங்ககிட்ட ஒரு தகவல் சொல்றாங்கன்னா அதை மைண்ட்ல வச்சுக்கணும். அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க ஒரு கால்குலேட் பண்ணணும். அப்பதான் தலைவரா இருக்க முடியும். ஆனா என்ன பண்றாரா, ராத்திரி போனை போட்டு bussy anand அவரோட பேச அவர் அப்படி உளறார். அடுத்த கூட்டத்துல bussy anand இந்த ஆரோக்கியசாமி அவர்களை சந்திக்கிற போது என்னங்க நீங்க இப்படி சொல்லியிருக்கீங்க vijay கிட்டன்னு கேக்குறாராம். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அப்புறம் நான் மத்த விஷயங்களை எப்படிங்க பேச முடியும், எதை பேசினாலும் முழுசா அவர்கிட்ட சொல்றாருன்னா என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேக்குறாருங்க. ரொம்ப முக்கியமான இடம். பல பேர் செய்வாங்க, எதிர்கட்சிக்காரங்களை எல்லாம் நாங்க வந்து மாட்டி விடுறோம் அப்படின்னு பல வீடியோக்களை தூக்கி போடுவாங்க. பல இது நான் அதுவே அசிங்கம்ன்ற. அவங்க இவங்கிட்ட நம்பி ஏதாவது சொல்லியிருப்பாங்கல்ல, எதிர்கட்சியா இருப்பான் அல்லது எதிர்கருத்து உடையவனா இருப்பான், அவன் நம்பி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான். உடனே இவங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு அதை தூக்கி வெளியே போடுவாங்க தெரியுமா? அதாவது அயோக்கியத்தனம். அது உங்க மேல இருக்கிற நம்பிக்கையை குறைக்கும். நாளைக்கு உங்க நண்பனே உங்களை நம்பி ஒரு நல்ல காரியத்தை சொல்ல மாட்டான், ஒரு கஷ்டத்தை சொல்ல மாட்டான், ஒரு உண்மையை சொல்ல மாட்டான். அது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா எதிர்கட்சியை கிளப்பிட்டோம், பிரிச்சுட்டோம், மேய்ஞ்சிட்டோன்றீங்க. கிடையாது. அது உங்க மேல இருக்கிற நல்ல எண்ணத்தையும் போக்கும்.
இது நான் அட்வைஸா சொல்றேன், ஏன்னா நான் கீப் அப் பண்றேன். இதை எதிரியே பேசினாலும் ரெக்கார்ட் பண்ணிட்டு வெளியே போடுற கேவலமான புத்தியை நான் வச்சுக்கிட்டதே இல்ல. சாட்டை துரைமுருகன் தான் என் கூட பேசினாப்ல ரெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி, நான் வெளியே கூட சொன்னது இல்லையே. அப்போ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மகிட்ட பேசுறாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம கிட்ட புலம்புறாங்கன்னா அப்படி கேட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா vijay ஒரு கட்சியினுடைய தலைவருங்க, சிஎம் கேண்டிடேட், அவர் என்ன பண்றாரு? அவர் பாட்டுக்கு உட்காந்துட்டு எல்லாத்தையும் போய் புஸ்ஸி ஆனந்த் ஒப்பிச்சுட்டு இருந்தாருன்னா அப்ப அவருக்கு என்ன பர்சனல்? அவர்கிட்ட போய் நல்லது கெட்டது எப்படி மக்கள் பேசுவாங்க? தொண்டர்கள் எப்படி பேசுவாங்க? தொண்டர்கள் எப்படிங்க போய் பேசுவாங்க? புஸ்ஸி ஆனந்தே ஒரு அயோக்கியத்தனத்தை பண்றாருன்னா அதை போய் சொன்னா உடனே அங்க போயிருன்ற பயம் இருந்தா யாரை எடுத்து பேசுவா? இது விஜய்க்கு சிக்கலாக மாறும். அதை vijay முத புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ஒரு வேலை பாக்குறாரு, இந்த ஆடியோ வெளியாகி பெரிய பரபரப்பு உண்டாக்குது, சமூக வலைத்தளங்களா இது பேசு பொருளான உடனே vijay காதுக்கு போனோடனே vijay டென்ஷன் ஆகுறாரு. என்னங்க இப்படி ஆகி போச்சு, bussy anand இப்படி பண்ணிட்டாரு, என்ன ஏது அப்படின்றாரு. அதுக்குள்ள bussy anand இன்னொரு ஒரு உருட்டு வேலையை பாக்குறாரு, இன்னொரு உள்ளடி வேலையை பாக்குறாரு. என்னவா, இந்த ஆடியோ வெளியாகி விஜயினுடைய இமேஜ் குறித்த ஒரு கேள்வியை உருவாக்குது. bussy anand எப்படி விஜயை ஆட்டி வைக்கிறாரு, விஜயை கைப்பாவையா வச்சிருக்காருன்ற ஒரு உண்மையும் வெளியா வருது. அப்ப இத வச்சுக்கிட்டு எஸ் ஏ சந்திரசேகர் உள்ள வந்துடக்கூடாது, கட்சிக்குள்ள வந்து நான் வந்து தலைமை தாங்குறேன், நான் பொறுப்பா எடுத்துக்கிறேன் அப்படின்னு வந்துடக்கூடாதுக்காக உடனடியாக கூட்டப்பட்டதான் இந்த தொண்டர்களுடைய கூட்டம். அப்ப இந்த தொண்டர்கள் கூட்டத்திலையும் bussy anand தன்னுடைய ஆட்களுக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்கறதுக்கான எல்லா வேலையும் பாக்குறாரு. அதுல கொதிச்சு பெரிய சண்டையே வந்திருக்கு. நம்ம பல முறை பேசியிருக்கோம். அஜிதா ஆக்னல் தூத்துக்குடி ஞாபகம் இருக்குங்களா, ஒரு பொண்ணு, அவங்க பயங்கர அலப்பறை பண்ணி கிரீடம் வச்சு பிறந்தநாள் கொண்டாடுறதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். அந்த அம்மா மாலைவோட போனப்ப பாலான்ற ஒரு இன்னொரு எதிர்பார்ட்டி அதே கட்சிக்குள்ள தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளேயே அவங்க இவங்களுக்கு எதிராக கோஷம் போட்டது, அடுத்த மாவட்ட செயலாளர் பாலான்னு சொன்னது, இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஏற்கனவே அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு அங்கிற நாலு கும்பல் சேர்ந்துட்டு. அதுல இங்கே bussy anand ஆக்னலை கழட்டி விட்டுட்டு, அதாவது அஜிதா ஆக்னலை கழட்டி விட்டுட்டு பாலாவுக்கு சப்போர்ட் பண்ணி அவர் பேரை இணைக்கிறதா இணைச்சிருக்கிறதா கேள்வி. இனி vijay ஒவ்வொரு மாவட்ட தலைவர்கள், செயலாளர், பொறுப்பாளர்கள் எல்லாரையும் தனித்தனியா சந்திக்க போறதா பேசப்படுது. இவரு ஒரு லிஸ்ட் கொடுக்குறாரு, vijay அதை ஓகே பண்றாரு. இது எப்படி சாத்தியம்? இது எப்படி நியாயம்? கட்சிக்கு உழைச்ச பழைய தொண்டைங்க இருக்காங்கல்ல ரசிகர் மன்றத்துல, காலங்காலமா vijay விஜய்னு உசுர விட்டுருப்பாங்கல்ல, அவன் பூரா ஓரங்கட்டப்பட்டிருக்கான். இது எப்படி ஒரு கட்சியை வளர்க்கும்? இப்போ பதவிக்காக காசு செலவழிக்க முடியிற ஒருத்தனுக்கு நீங்க பொறுப்பு கொடுத்தீங்கன்னா, இப்ப காசு செலவழிக்கிற ஒரு ஆளை கட்சியில பொறுப்புல வச்சுக்கிட்டீங்கன்னா, உண்மையாவே உசுரை கொடுத்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உழைச்ச vijay ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க? அவன் தான் ஒரிஜினலா இருப்பான், அவன் தான் உயிரை கொடுப்பான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க அரசியலுக்கு வர்றதும் தெரியாது, இதுக்கு முன்னாடி உங்களை பாத்துருக்க கூட மாட்டான். ஆனா போஸ்ட் அடிச்சு ஒட்டி போய் ஆட்டம் போட்டு கொட்டு வச்சுக்கிட்டு ஆடி பிளெக்ஸ் வச்சு உங்களுக்காக அவ்வளவு வேலை பார்த்திருக்கான். ஆனா அவங்க எல்லாத்தையும் bussy anand ஓரம் கட்டுறாரு. இந்த அரசியலை முதல்ல vijay புரிஞ்சுக்கணும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, bussy anand மேலையும் நிர்வாகி மேலையும் அதிருப்தியில இருக்கிறாங்க விஜயுடைய கட்சி தொண்டர்கள், தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அதிருப்தியில இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடாதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காரைக்கால்ல வழக்கறிஞர் அணி, தமிழக வெற்றி கழகத்தின் வழக்கறிஞர் அணி மொத்தமா தங்களுடைய உறுப்பினர் அந்த அட்டைய கிழிச்சு போட்டுட்டு மொத்தமா கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. இன்னொரு வேலையும் இந்த bussy anand செய்யறாரு. மாற்று கட்சியில இருந்து ஒரு புது கட்சிக்கு ஆள் வர்றது ஒன்றும் பிரமாதம் கிடையாது, அது நடக்கிறது தான். அப்படி வர்றவங்களை வர விடுறது இல்ல. கட்சிக்குள்ள ஜனநாயகம் இல்லாம bussy anand சுத்தி சுத்தி இந்த அரசியல் ஓடிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த கட்சி எப்படி தலை தூக்கும்? இந்த கட்சியை வச்சு என்ன பண்ண போறாரு விஜய்? ஏற்கனவே நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம், ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு மாநில மாநாட்டை முடிச்சுட்டு ஒரு தேர்தலில் நின்று முதலமைச்சர்லாம் ஆக முடியாது, அதெல்லாம் சினிமால கூட ஆக முடியாது. முதல்ல நீங்க கட்சியை உறுதிப்படுத்தணும், அந்த கிளை அமைப்புகளை வலிமையா கட்டணும். ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்றது மட்டும் இல்ல, மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்க உட்கார்ந்து பேசணும். அதெல்லாம் முடிச்சு உங்க கட்சியை கிளை கழகங்களை எல்லாம் வலிமைப்படுத்திட்டு அதன் மூலமா அங்கங்க சின்ன சின்ன கூட்டங்களை நடத்தி மக்களை திரட்டி நான் இது பண்ண போறேன்னு உங்களை பத்தி சொன்னா மட்டும்தான் பேசிக்கா உங்களுக்கு கட்சி இருக்குன்னே அர்த்தம். இப்ப இருக்கிறது ரசிகர் மன்றம், அதுலயும் bussy anand ரசிகர் மன்ற தலைவரா இருந்துகிட்டு உங்களை அடையாளம் இல்லாம ஆக்கிட்டு இருக்காரு. அதை புரிஞ்சுக்காம இந்த பொறுப்பாளர்கள் கூட்டத்துல விஜய் வந்து கலந்துக்கல. அதுக்கு அவர் கடைசியா ஷூட்டிங்குடைய கடைசி தேதியில இருக்கேன், நான் ஷூட்டிங் போகணும்னு போனாராம். அப்புறம் எதுக்கு விஜய் வந்து அரசியலுக்கு வராரு? ஒரு கட்சியினுடைய நிர்வாகிகள் தான் முதுகெலும்பே. அந்த அந்த கட்சி என்ற கட்டமைப்புக்கு முதுகெலும்பே நிர்வாகிகள் தான். அந்த நிர்வாகிகள் எல்லோரையும் அரவணைத்து போறவங்களாகவும் எல்லோரோடும் இயல்பாக இருக்கிறவங்களும் இருக்கணும், ரொம்ப முக்கியம். இப்பயே அடிச்சுக்கிட்டு சாகுற அளவுக்கு பணக்காரன் ஏழை உண்டு இல்லைன்னுலாம் நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்களா, விழுப்புரம் அந்த இதுக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு கொடியை இறக்கி கொடியை அவுத்து தூக்கி எறிஞ்சிட்டு தங்களுடைய உறுப்பினர்கார தூக்கி எறிஞ்சிட்டு பேட்ச் முத கொண்டு தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்க ஒரு லேடி. இந்த கட்சியில எங்களுக்கு அவமரியாதையா இருக்கு, எங்களை மரியாதை செலுத்த மாட்டாங்க, எங்களை இருட்டடி பண்றாங்கன்னு. அப்போ முதல்ல அரசியல்னா என்னன்னு உங்களுடைய கூட்டத்துக்கு பாடம் நடத்தணுங்க, அதுக்கான வகுப்புகளை ஏற்பாடு பண்ணணும். இது சும்மா வராத அரசியல். சோ விஜய் பேசாம சினிமாவில் நடிங்க, அது உங்களுக்கும் நல்லது, உங்க பேருக்கும் நல்லது. நாங்கெல்லாம் ரசிகர்கள் தான் விஜய்க்கு. இந்த அரசியல்ல உங்களை எப்படி பலிகடாக போறான்ற கவலையில பேசுறோம். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ண முடிஞ்சா சரி பண்ணி அரசியல் இருங்க, இல்லைன்னா கட்சியை கழிச்சுட்டு போங்க.